In Tamil Nadu, the most important thing is you respect as a human being. There is safety for people. There is safety for ladies. There is safety for children. And I think we are the second largest economy in India.
கதறாங்க சார், முடியல சார், வெளியே சொல்ல முடியல சார். தலைவா, என்னென்ன டைலாக் விட்டீங்க தலைவா. அரசியலுக்காக ஓட்டுக்காக பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி அன்னைக்கு மேடையை போட்டு பேசுனீங்களே, அசிங்கப்பட்டீங்களா? இன்னைக்கு உங்கள் மேடையிலே அசிங்கப்படுத்திட்டாரா? உங்களை பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டு பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் தமிழ்நாடு அப்படின்னு பேசிட்டாரா? தேவையா இந்த அசிங்கம் விஜய்க்கு தேவையா? இதுக்கு தான் நேர்மையாக அரசியல் பண்ணணுங்கிறது. அதாவது ஒரு விஷயத்த சொல்கிறோம், ஒரு மேடையில் பேசுகிறோம் அப்படின்னா உண்மையாக என்ன குற்றச்சாட்டோ அதை சொல்லணும். நம்மளுக்கு தற்கொலைங்க கை தட்டுறானுங்க, நம்ம என்ன சொன்னாலும் விசில் அடிக்கிறானுங்கன்றதுக்காக வாய்க்கு வந்ததை பேசுனா இப்படி தான் அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு மூஞ்சி சுருங்கி போய் மேடையில் உட்காந்துருக்கணும். எங்கேயோ ஏதோ ஒரு பொறுக்கி ஏதோ ஒரு தவறு பண்ணுறான், ஏதோ ஒரு மூலையில் ஒன்று ரெண்டு அங்கே ஒன்று இங்கே ரெண்டு நடக்குது. அதுக்காக தமிழ்நாட்டில் இருக்க மொத்த ஆண் சமூகமும் இப்படி தான் நடக்கிறாங்க அப்படின்ற மாதிரியும், பெண்களுக்கு இங்கே சுத்தமாக பாதுகாப்பே இல்லை, எல்லா ஆண்களும் இதே வேலையை தான் வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி பேசினா அது எந்த வகையில் நியாயம்? அதாவது உண்மையிலே பெண்களுக்கு அபியூஸ் பண்ணுறது யார் தெரியுமா? விஜய் ரசிகர்கள் தான். சோசியல் மீடியாவில் யார் யாரெல்லாம் விஜய் அகேன்ஸ்டாக பேசுகிறாங்களோ அவங்க அத்தனை பேர் குடும்பத்தையும் இழுத்து அது பொண்ணாக இருந்தாலும் பார்க்காம பச்சை பச்சையாக கெட்ட கெட்ட வார்த்தையில அபியூஸ் பண்ணுற ஒரே ஆள் யாருன்னா விஜய் ரசிகர்கள் தான். அப்படிப்பட்ட தற்கொலை ஃபேன்ஸை நீங்கள் வச்சுக்கிட்டு பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லாத மாநிலம் தமிழ்நாடுன்னு சொன்னால் இப்படி தான் அசிங்கப்பட்டு நிற்கணும். ஆளுங்கட்சி தவறு செய்தா ஆமாங்க இந்த திட்டத்தில் வந்து தவறுங்க, இந்த இடத்துல நீங்கள் இதை பண்ணிடக்கூடாதுங்கன்னு குறை சொன்னால் அது ஜனநாயகம், அது ஒரு நியாயமான அரசியல், நேர்மையான அரசியல். அதை விட்டுட்டு இந்த பாஜக பண்ணுவாங்க பார்த்தீங்களா, எதுக்கு எடுத்தாலும் நேர்மையில தூக்கி பழைய போட்டுருவாங்க. அதே டெக்னிக்கை இங்கே எது நடந்தாலும் எஸ்ஐஆர் கொண்டு வந்தது பாஜக, ஆனால் இவர் பழைய போட்டது திமுக மேலே. 41 பேர் செத்தாங்க, உடனே இங்கே திமுக மேலே பழைய போட்டார். எது நடந்தாலும் திமுக மேலே பழி சொன்னால் அது எப்படி நேர்மையான அரசியல் ஆகும்? இப்படி தான் அசிங்கப்பட்டு நிற்கணும். நீ உண்மையிலே உளப்பூர்வமாக இந்த மக்களுக்கு நான் எதாவது செய்யணும், உளப்பூர்வமாக நான் வந்து இருக்கணும்னு நினச்சா நீ யாரோட கரத்தை வலுப்படுத்திருக்கணும்? ஜனநாயக சக்திகளோட கரத்தை நீ வலுப்படுத்திருக்கணும். எவன் பாசிசவாதியோ அவனை வந்து இங்கே சைலண்ட் பண்ற, அவனை வந்து இங்கே யாரும் எந்த கேள்வியும் கேட்க முடியாம அவனை நார்மலைஸ் பண்ணக்கூடிய அரசியலை நீ பண்ற. அப்போ உன் அரசியல் இங்கே எடுபடாது. உன்னோட இந்த தகுடு திட்டமான பித்தலாட்டத்தனமான அரசியல்லாம் இங்கே தமிழ்நாட்டில் எடுபட போறதும் கிடையாது. இன்னைக்கு ஒருத்தர் இன்னைக்கு விஜய் அசிங்கப்படுத்திட்டாரு. 2026 மொத்த தமிழ்நாட்டு மக்களும் விஜயை வந்து அசிங்கப்படுத்துவாங்க, கேவலப்படுத்துவாங்க.